நான் அப்சரா மேடம், ஒரு அமைச்சர் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டுட்டாரு. இதை பற்றின முதல் பட்ட பார்வை என்ன?
திமுக வந்து ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி, பேர் போன கட்சி திமுக கட்சி. இப்ப வந்து ஒவ்வொன்றும் பார்க்கும்போது அவங்க வந்து புழல் சிறையிலே சட்டசபையை வந்து கட்டி விடலாம். அவங்க ஏற்கனவே வந்து சட்டசபை வந்து அவங்க இங்க செக்ரட்டேரியட்டை கட்டி எவ்வளவு ஊழல் செஞ்சாங்கன்னு உலகமே தெரிஞ்ச விஷயம். இப்ப வந்து அவங்க புழல் சிறையில சட்டசபை கட்டலாம். ஒவ்வொரு அமைச்சரா உள்ள போக போறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போ இலாக்கா ரீதியா பார்த்தா, கொண்டாடப்படுகின்ற விதம் பார்த்தா அவர் வந்து ஒரு மூத்த அமைச்சர் தான். அவரே சொன்னார், ஐடி ரேடு வருது, இடி ரேடு வருது, இடி ரேடு வருது, நாங்க ஜாலியா தான் இருக்கோம்னு. இப்ப ஜாலியா தான் உள்ள போட்டோமே எல்லாருமே. நிச்சயமாக இந்த திமுக கட்சி வந்து இன்னுமே அனைத்து அமைச்சர்களும் உள்ளதான் போவாங்க.
இல்லை, இதெல்லாம் உங்களுக்கே அநியாயமாக தெரியலையா?
நான் ஒண்ணு சொல்றேங்க.
இல்லை, அநியாயமாக தெரியலையா? மனசாட்சியே இல்லாமல் நீங்கள் புழல் சிறையில் போய் சட்டசபை கட்டுங்கன்னு எல்லாம் சொல்கிறீங்களே.
இப்ப அடுத்தது ஐ பெரியசாமி இருக்காரு, கீதா ஜீவன் அம்மா இருக்காங்க, இவங்க எல்லாம் மேல வழக்குகள் இருக்கு. நிச்சயமாக ஊழல் கட்சி திமுக கட்சி, இவங்க எல்லாம் வந்து ஒவ்வொருத்தரா உள்ள போக தான் போறாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி புலம்புறாரு இல்லையா, கட்சிக்காரங்களை பார்த்தாலும் தூக்கம் வரலன்னு. முக்கியமான காரணமே இது ஊழல் கட்சி, அவரால் கட்டுப்படுத்த முடியல அவர் கட்சியை. இப்ப
அவங்க ஊழல் செய்யறதுக்கு மு க ஸ்டாலின் என்னங்க பண்ணுவார்?
மு க ஸ்டாலின் தலைமையில தானே இவங்க எல்லாம் வந்து ஊழல் செய்யறாங்க. அவர் கட்டு போனதுனால தானே இவங்க எல்லாம் வந்து ஊழல் செய்யறாங்க. அடுத்த ஸ்டாப் வந்து ஸ்டாலின் அவர்களோட வீட்டில தான் இருக்கும். நீங்க வேணா பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப இவங்க பண்ற அட்டூழியங்களை பாருங்க. நீங்க வந்து ஆனந்த் வெங்கடேசன் சார் வந்து ஒரு இன்னொரு கேஸும் தூசி தட்டி வந்து எடுத்திருக்காரு.
ம் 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 ம்
இவங்க வந்து இவங்களோட என்ன சொல்றது, அந்த ஒரு வஞ்சு கட்டு நிக்கிறாங்க, எப்படியாவது தமிழ்நாட்டை வந்து சுரண்டி எடுக்கணும்ட்டு.
ம்
இப்ப இவர் மேல இருக்கிற அந்த மணல் கேஸ்ல கூட, அந்த கேஸ்ல கூட விழுப்புரத்துல இருந்த கேஸை வந்து வேலூருக்கு மாத்தி ஓய்வு பெற கூடிய ஒரு ஜட்ஜ் ஒரு I think 7 நாட்கள்ல வந்து அந்த ஜட்ஜ் வந்து ரிட்டையர் ஆக போறார்.
செம்மண் குவார். ம் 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 ம்
அந்த ஜட்ஜுக்கு முன்னாடி கொண்டு வந்து அதுல இருக்கிற ஆவணங்களே வந்து கிட்டத்தட்ட வந்து 382 ஆவணங்கள் இருக்கு, டாக்குமெண்ட்ஸ்.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாம 200 பேர் நினைக்கிறேன் விட்னஸ் அந்த கேஸ்ல.
ம்
அது மட்டும் இல்லாம அந்த தீர்ப்பே வந்து
200 பக்கங்கள். ம், கிட்டத்தட்ட 200 பக்கங்கள். ம்
கிட்டத்தட்ட வந்து 250 பக்கம் வந்து தீர்ப்பு எழுதியிருக்காங்க 2 நாட்கள்ல.
ம் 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 என்ன இங்கே பாருங்க.
இதெல்லாம் வந்து திருட்டு திமுக தானங்க பண்ணும்.
இல்லை இல்லை, ஜென்யூனா இல்லை இல்லை, இது மேடை இல்லை இல்லை சார், ப்ளீஸ் ப்ளீஸ் ஜென்யூன் வார்த்தைகள்.
இது திருட்டு வேலை இது திருட்டு ஏங்க இந்த மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் அம்மா அவர்களை தீய சக்தின்னு அழைத்திருக்கார்கள்.
ம்.
இந்த மாதிரி செயல்கள் செய்யறதுனாலதான் அவங்களை வந்து தீய சக்தின்னு கூப்பிட்டாங்க. இவங்க நிரூபிக்கிறாங்க, இவங்க தீய சக்தியான கட்சின்னு நிரூபிக்கிறாங்க.
ஆனால் இது நாள் வரைக்கும் திமுக என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, எந்த விதமான ஊழலும் நிரூபிக்கப்படாத ஒரே கட்சி நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே.
சர்க்காரியா கமிஷன் என்ன சொன்னாங்க, இவங்க ஆட்சி எதுக்கு கலைக்கப்பட்டது, 2Gல திருப்பி இப்ப வந்து விசாரிக்க போறாங்க.
ம் ம்
இவங்க எல்லாம் வந்து கருணாநிதி வந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்தான்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
வந்து இந்த குடும்பம் வந்து ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார குடும்பம் நிரூபணமாயிருக்கு.
ம்
இவங்களோட நெட்வொர்த் பார்த்தீங்கன்னா, உங்க ஃபேமிலி ட்ரீ பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறையில வந்து மொனாப்பலி, டிவியில இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்ல இருக்கட்டும், ப்ரொடக்ஷன்ல இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஆமாங்க.
ம் ம் இல்லை, அது பிசினஸ் வேறங்க, பிசினஸ் வேற, பாலிடிக்ஸ் வேற. நீங்க எல்லாத்தையும் ஒன்றா பார்க்குறீங்க.
அதனால தானங்க அந்த பிசினஸ்ல குளறுபடி நடந்து இவங்களோட சொத்து குவிப்பு வழக்கு தான் அத்தனை பேரும் உள்ள போறாங்க. நிச்சயமாக இவங்க வந்து ஊழலுக்காகவே 10 வருடங்கள் ஆட்சி இல்லாம காஞ்சி கடந்தாங்க. இவங்க வந்து ரொம்ப வெயிட் பண்ணாங்க இந்த ஆட்சிக்காக. இந்த 5 இயர்ஸ்ல வந்து எவ்வளவு சுரண்டமோ சுரண்டதுக்காக ரெடியா இருக்காங்க திமுக.
ம்
நான் கேட்கறேங்க, இன்னொரு விஷயமும் நான் உங்களை கேட்கறேன். இப்ப வந்து 2 வருஷம் ஆகுது.
ம் ம்
இந்த 2 வருஷத்துல 2 அமைச்சர் உள்ள போயிட்டாங்க.
ம்
நிச்சயமா நான் இன்னொன்னு சொல்றேங்க, உறுதியாக சொல்றேன், இந்த மேடையில சொல்றேன், ஒட்டுமொத்த அமைச்சரவையும் வந்து ஏதாவது ஒரு ஊழல் வழக்குல மாட்டுவாங்க.
ம்
புழல் சிறையில வந்து பாதிக்கு மேற்பட்ட அமைச்சர் புழல்ல இருப்பாங்க.
இல்லை, நீங்கள் ரொம்ப அதுக்காக மெனக்கெடுறீங்க போலயே.
நாங்க மெனக்கிட தேவையில்லைங்க. இவங்க வந்து செய்யறது எல்லாமே வந்து உங்களுக்கே தெரியும், எல்லாமே வந்து ஊடகத்துல போட்டு காட்டுறாங்க.
ம் ம்
நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இவங்க என்னென்ன ஊழல் பண்றாங்க, கல்வித்துறையில ஊழல், மேனுஃபேக்சரிங் ஊழல், எதுக்கு எடுத்தாலும் ஊழல். இந்த புயல்ல கூட ஊழல் பண்ற ஒரே ஒரு கட்சி திமுக.
புயல்ல என்ன ஊழல் பண்ணாங்க?
நீங்க பாருங்க, இவங்க நிறைய கார்பரேட்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து நிவாரணம் அமைச்சிருக்காங்க.
ம்
அந்த நிவாரணம் இந்த கவர்மெண்ட் வந்து எதுவுமே செலவு பண்ணாம இவங்க பாக்கெட்ல வந்து 4000 கோடி வச்சுக்கிட்டு ஸ்டிக்கர் ஒட்டி வந்து மத்தவங்களுக்கு கொடுத்தது வந்து இவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க.
இல்லை இல்லை இல்லை.
நீங்க வீடியோல வந்துடுச்சு, கார்பரேட் கம்பெனி அம்ச வந்து எல்லா பொருட்களும் வந்து உதயநிதி அவர்கள் வந்து திமுக ஸ்டிக்கர் ஒட்டி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு.
ம்
இது பேர் ஊழல். 4000 கோடி என்ன பண்ணாங்க? 5000 கோடி எதுக்கு கேட்கறாங்க?
ம் ம்
4000 கோடி வந்து இவங்க வாங்கினாங்கன்னா ஏன் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல?
ம்
நிச்சயமாக திமுக அமைச்சரவை பாதிக்கு மேற்பட்ட அமைச்சர்கள் புழல்குள்ளதான் இருப்பாங்க.
இல்லை, அதுதான் உங்கள் ஆசை போலயே, புழலுக்குள்ளே தான் அமைச்சரவை நடக்கணும் அப்படிங்கிறது தான் நீங்கள் அதிமுக ரொம்ப எதிர்பார்க்கிறதோ?
அதிமுக வந்து மக்களுக்காக செயல்படணும், நல்ல ஆட்சி வாழணும்னு ஆசைப்படுற கட்சி அதிமுக கட்சி.
ம் ம்
நம்ம எதிர்கட்சியா இருந்தாலும் எடப்பாடி ஐயா அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களுக்காக சிந்திச்சு வேலை பார்க்கிற ஒரு தலைவர்.
ம் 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 ம்
நிச்சயமா இன்னொன்னு நான் இன்னும் சொல்லுவாங்க, இப்ப எடப்பாடி ஐயா அவர்கள் மேல வந்து நெடுஞ்சாலைத்துறை ஒரு வழக்கு வரும்போது நடுவுல RS பாரதியை பின்வாங்கணும்னு நினைச்சாலும் எடப்பாடி ஐயா விடாம வந்து உயர் நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு நிரபராதியாக நிரூபிச்சு வந்தார்.
சுருக்கமாக. ம் ம்
அவர் மேல வந்து பொய் வழக்கு போட்டாங்க.
ம் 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 ம்
இவங்க எல்லாம் வந்து ஊழல் வழக்குல உள்ள போறாங்க. இப்ப வயசாயிடுச்சுன்னு இவங்க ஒரு சாக்கு சொல்றாங்க.
ம்
ஊழல் செஞ்சா உப்பு தின்னா தண்ணி குடிக்க தான் செய்ய வேண்டும்.
ம்
நிச்சயமாக எல்லாருமே உள்ளதான் போக போறாங்க.
பார்க்கலாம். அப்சரா ரெட்டி, நீங்கள் வேற சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, அடுத்தடுத்து இன்னும் போக போகிறாங்க, இன்னும் போக போகிறாங்க, இன்னும் போக போகிறாங்கன்னு. இதே மாதிரி ஆயிட்டு இருந்ததுன்னா தொடர்ந்து திமுக ஆட்சி என்ன ஆகும்? ரொம்ப சுருக்கமாக ஒரே நிமிஷம் சொல்லி முடிங்க.
திமுக ஆட்சி நிச்சயமாவே வந்து சீக்கிரமா போக போதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புழல் சிறையில தான் இவங்க சட்டசபையை நடத்தணும். ஒவ்வொருத்தரா உள்ள போவாங்க.
அந்த புழலை விட மாட்டேங்கிறீங்க போலியே.
நான் இன்னொன்னு சொல்றேங்க, திமுக என்ன தெனாவெட்டி, என்ன அராஜகம் பாருங்க. ஜட்ஜை விமர்சிக்கிறாரு திமுக ஆதரவாளர். வந்து ஜட்ஜு பத்தி விமர்சிக்கிறார். இவங்க வந்து இவங்களோட டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. இவங்களோட இது பாருங்க, கவர்னரை வந்து ரவுடிசம், சட்டசபையில் உட்காந்து பொன்முடி போயான்றது, கவர்னர் அட்டாக் பண்றது, பெண்களை வந்து ஒரு மேடை ஏறி சொல்ல முடியாத வார்த்தைகளை வந்து பெண்களை தாக்குறது, இவங்க எல்லாம் வந்து எஸ்சி பொண்ணான்னு சொல்றது.
இதெல்லாம் வந்து திமுகக்கு கை வந்த கலை. முதலமைச்சர் பார்த்தா 17 சக்கரை கலந்துருக்குங்கன்னு கேட்கிறாரு. சிமெண்ட் ரோடு போட்டு ஒரு வயல் நடக்கிறார். இதெல்லாம் ஒரு முதலமைச்சராங்க, திறமையற்ற முதலமைச்சர்.
இல்லை, இதெல்லாம் வந்து அவங்களுடைய திறமையை நீங்க சொல்லுங்க.
இவரெல்லாம் வந்து நிச்சயமா இருங்க.
நான் விமர்சனம் பண்ணுங்க, நான் வேணும்னு சொல்லல.
ஏங்க என்ன முதலமைச்சருங்க ஒரு மாடர்ன் தியேட்டர் வெளியில செல்ஃபி எடுத்து அதை ஆட்டையை போடணும்னு ட்ரை பண்றாங்க.
இது ஊழல்ங்கிறது தப்பு இல்லையா?
இதெல்லாம் ஒரு ஆட்சியா?
சார் இங்க பாருங்க, இது வந்து ரொம்ப
இதெல்லாம் ஒரு ஆட்சியா? இது
ஏன் சார் இதை
தவறுங்க,
ஏங்க நான் உங்களை
பேசக்கூடாது? இது நான்
இதெல்லாம்
குறுக்கிடலைங்க.
எப்படி நான் தடுக்கிறது
தவறுங்க.
இல்ல இன்னொன்னு வந்து கால்
சொல்லுங்க?
நாங்கள் அதை ஒன்றும் ஆட்டையும் போடலை, ஆட்டும் போடலை.
இல்ல இல்ல இல்ல,
புணர்ச்சின்றாருங்க.
சும்மா இதெல்லாம்
என்ன கால் புணர்ச்சி? செந்தில்
பாதிக்கப்பட்டவர் வெளியில வந்து
தேவையில்லாமல்
பாலாஜி உள்ள எதுக்கு இருக்காரு இப்போ?
பேசுறாரு,
பதிவு பண்ணக்கூடாது, தேவையில்லாததை பதிவு
யார் போட்ட கேஸ்ல
நான் எப்படி அதை
பண்ணக்கூடாது.
செந்தில் பாலாஜி உள்ள இருக்காரு இப்போ?
மறுக்கிறது? இல்ல, இதை
இதெல்லாம் நாங்கள்
கால் புணர்ச்சின்றாரு.
நான் மறுக்க முடியாது, இதை நான் மறுக்க முடியாது சார்.
இங்கே பாருங்க, என்ன மறுக்க முடியாது?
ஏங்க என்னங்க
இதுக்கு அதுக்கு என்ன
ஏன்னா இல்ல,
இவர் எவ்வளவு
சம்பந்தம்?
மாடர்ன் தியேட்டர் செல்ஃபி நீங்க பார்த்துருப்பீங்க,
கூச்சல்
செல்ஃபி எடுத்தால் அது எங்களுக்கு சொந்தமா?
அப்படித்தானே சார்? அதைத்தான் சார்
போட்டாலும்
நாங்கள்
கேட்குறீங்க,
இவர் உண்மையை மறைக்க
சொல்லலை, எங்களுக்கு
அதைத்தான் கேட்குறீங்க.
முடியாது.
சொந்தம்னு சொல்லலை.
அவரே வந்து ஓனர் வந்து
இவர் எவ்வளவு வேணாலும் கூச்சல் போடலாம்.
அவரை நாங்கள் கேட்டோம் சொன்னாரா?
பேசினாரா இல்லையா?
நாங்கள் கேட்டோம் சொன்னாரே தவிர இங்கே பாருங்க, அபகரிக்கலை.
அப்படித்தான் சொன்னாரு. கலெக்டரை வச்சு அபகரிக்கிறாங்க, இல்லைன்னா ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அம்புக்குறி போட்டு போறாங்க அப்படிங்கிறாங்க.
அவன் ரோட்டில் வரவன் எதை வேணாலும் கூவுவான். சிஎம் என்ன கேட்டாரு? சிஎம் சார்,
தப்பு சார். இல்லை, இப்போ நீங்க சொன்ன வார்த்தை ரொம்ப
ஏங்க
சிஎம் என்ன கேட்டாதான் சொன்னார்
தப்பு. இருங்க.
ஏங்க
அவரு.
இல்ல கோமச்ச ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன என்ன சொன்ன சிஎம்?
என்ன வார்த்தை சொன்னீங்க? அது ரொம்ப தப்பு. ரோட்ல போறவங்க சொல்றதெல்லாம் அதெல்லாம் தப்பு
ஆமா,
அதான் தப்புங்க.
சார், தப்பு தப்பு.
இவங்க அப்படிதான் பேசுவாங்க.
ஏங்க
ஏங்க
இதுதானா இதுதானே நீங்க
என்ன இதுதானா?
இப்படிதான் பேசுவாங்க
கொடுக்குற
ஏங்க
திமுக காரங்க.
மரியாதை?
என்ன பேசுவாங்க திமுக காரங்க?
அவர் அந்த ஆளுக்கு என்ன யோக்கியதை இருக்கு?
இல்ல, இங்க பாருங்க, அந்த ஆள் இந்த ஆள்லாம் பேசக்கூடாது
அவங்களுக்கு தெரிஞ்சதே இந்த மாதிரி
சும்மா
சார், தப்பு சார்.
பாஷை தான்.
கோமா சார், இது ரொம்ப தப்பு.
ஏன் உங்க கட்சியை சேர்ந்தவரா?
இல்ல இல்ல, இங்க பாருங்க, உங்க கூட்டணி கட்சிக்காரர் தான் சார் அவரு,
ஏங்க
எங்க கூட்டம் இல்லை,
காங்கிரஸ்காரர் தெரியுமா?
நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேங்க,
எங்க காங்கிரஸ் இல்லை, அதெல்லாம் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்.
உங்க கூட்டணி கட்சி தான் பேசிட்டு இருக்கீங்க. ஜென்யூனா பேசுங்க சார். ரொம்ப யார் சொன்னது? அவர் காங்கிரஸ் கட்சி. வர இருங்க, சொல்லுங்க மேடம்.
சும்மா
யாராவது தவறு செஞ்சாங்கன்னா அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருந்தா புரட்சி தலைவி அம்மா அவர்களோ எடப்பாடி ஐயா அவர்களோ உடனடியாக நீக்குவாங்க.
சுருக்கம்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சரை உள்ள வச்சு அரசு சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க செந்தில் பாலாஜிக்கு. இந்த ஆட்சி வந்து கேடுகெட்ட ஆட்சி, வீட்டுக்கு போக வேண்டிய ஆட்சி.
வார்த்தையை அளந்து பேசுங்க, அவ்வளவுதான்.
கேடுகெட்டது தவறான வார்த்தை கிடையாது.
இல்ல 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 இல்ல,
ஒரு
இந்த முதலமைச்சர் வந்து
வார்த்தை இது நீங்க நீங்க இல்ல இல்ல இல்ல,
பெண்கள்ங்கிறதுனால எதை வேணாலும் பேசலாம்னு
நிச்சயமாக வந்து பதவி விலக
இங்க பாருங்க, ஒரு
பேசுறாங்க.
வேண்டும்.
நிமிஷம் இருங்க சார். உங்களை விட அவங்க ஒன்றும் ஜாஸ்தியா பேசல.
சும்மா இருங்க.
வர இருங்க,
என்ன நாங்கள் பேசணும்?
என்னங்க அம்மா பத்தி பேசுறாரு இவர்.
பேசணும்
இவர் என்ன தெரியும் இவருக்கு?
வர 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 வர.
குன்னா தீர்ப்ப குமாரசாமி மாத்தினாரா இல்லையா?
என்ன தெரியுமா?
அம்மா ஏங்க ஒரே
இங்க பாருங்க சார்,
இல்ல என்ன தெரியுமான்னு கேட்குறாங்களே,
நிமிஷம் இருங்க. இவங்க வந்து இவர்
ஒரு நிமிஷம் இருங்க சார்,
எனக்கு அம்மாவுக்கு உள்ள உறவு இவங்களுக்கு என்ன
தெரியாம ரெண்டு கேஸ் கன்ஃபியூஸ்
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்
தெரியும்?
பண்றாருங்க.
இருங்க,
என்ன தெரியுமா?
மணல் கேஸும் சொத்து குவிப்பு கேஸும் கன்ஃபியூஸ் பண்ற திமுக
வர இருங்க, சுருக்கமா.
சும்மா.
காரங்க. அவங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டு வந்து மேடையில உட்காந்து இந்த சேனல்ல தவறான ஒரு நிமிஷம் நான் இதுவும் சொல்லி முடிக்கணும்.
நன்றி. சுருக்கம் சுருக்கமா சுருக்கமா சுருக்கமா.
இந்த சேனல்ல மட்டும்தான் இந்த செய்தி நம்ம இந்த மாதிரி பேசணும்ன்றாரு. இவங்களோட சேனல்ல என்ன பேசுறாங்க? பொன்முடி நிரபராதி என்ன சொல்றாங்க? ஊழல் செஞ்சதுக்காக தானே நியூஸ் பிளாஷ் பண்றாங்க, நியூஸ் பிளாஷ் பண்றாங்க இல்லையா?
நீதிமன்றமே சொல்லிருச்சு, அது யாரும் மறுக்க முடியாது.
இங்க வந்து எவ்வளவு கூச்சல் போட்டாலும் உண்மையை மறைக்க முடியாது.
நன்றி நன்றி.